ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் தோசை இட்லின்னு அரிசியிலேயே செஞ்சு சாப்பிடாம இந்த கேழ்வரகு வீட்டில் இருந்தால் ஒரு கப்பு கேழ்வரகை நன்றாக வறுத்து எடுக்க வேண்டும். கேழ்வரகு தனியாக நம்ம அரைச்சி puttu செஞ்சால் டேஸ்ட் இருக்காது. நான் சம்பா அரிசி தான் வீட்டில் சமையலுக்கு வாங்குவேன். அதுலேருந்து ஒரு அரை கப்பு எடுத்து அதையும் வறுத்து ரெண்டும் மிக்சியில் நான் நல்ல பவுட்ரு மாதிரி பவுட்ரு பண்ணி அது தேவைக்கு நான் கொஞ்சம் எடுத்தேன். மீதியை நான் பேக் பண்ணி வைக்க போகிறேன். அடுத்த நாளைக்கோ எப்போது தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த மாவு தான் கெட்டு போகாது. இந்த மாவில் கொஞ்சம் உப்பு, தேங்காய், ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சேன்னா பாதி மாவில் பிசையும் போது போட்டு பிசைஞ்சிட்டு இந்த குழல்ல போடும்போது மாவு கொஞ்சம் போட் தேங்காய் கொஞ்சம் போட்டு மாவு கொஞ்சம் போட்டு அப்படியே அடுக்கடுக்காக தேங்காய் போட்டு செய்யும்போது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் கேழ்வரகு மட்டும் செஞ்சு நம்ம puttu செஞ்சால் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அரிசி, நீங்கள் வேணால் பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். நான் புழுங்கல் அரிசி தான் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி puttu செஞ்சுருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே கொஞ்சம் டைம் இருக்கறனால இந்த வேலையை செஞ்சேன். ஆனால் இது செய்வதற்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நாட்டு சர்க்கரையை ஏதாவது ஆட் பண்ணி சாப்பிடலாம். நான் இந்த papaya யூஸ் பண்ணி தான் சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பப்பாயாவும் ரொம்ப இனிப்பு ஜாஸ்தியாக இருந்தது. நான் கொஞ்சம் puttu எடுத்து இந்த பப்பாயாவும் சேர்த்து சாப்பிட்டேன். குழந்தைகளுக்கும் இப்படி தான் கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் இதுதான் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். டயபெட்டிஸ் டயட் இருக்கவங்களும் இதை சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு வீட்டிலேயே செஞ்சது. Thank you friends. உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.